ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிடலாம். ஒய்ஃப் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்காங்க, ஒன்றும் கிடையாது, பேரனை குளிப்பாட்டின்னு இருக்காங்க. இப்போ மருமகனும் மாமியாரும் சேர்ந்து குழந்தைய குளிப்பாட்டின்னு இருக்காங்க. வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். நான் சொல்லிடுறேன், வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் ஸ்பெஷல். Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy weekend Saturday, happy Saturday. எப்படி இருக்கும் ஊர்லலாம் வெயில்? இங்கே வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. நான் சென்னையில் தான் வெயில் அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். நேற்று ஒரு பிரதர் ஈரோடுலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார், உதயன்ற பிரதர் ஈரோடுலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். அண்ணா ஈரோட்டில் பயங்கரமாக இருக்குண்ணா வெயில், பிச்சு உதறுதுண்ணா, நீங்களாம் வந்து அவங்களால தாங்க முடியாது அப்படி சொன்னார். இந்தியாவிலே இப்போதைக்கு ரெண்டாவதாக அதிகபட்ச வெயில் காமிக்கிறது ஈரோடுன்னு சொல்லியிருந்தார் நேற்று எனக்கு. பாவம் ஈரோடு மக்கள் என்ன பண்ணுறீங்களோ பார்த்து, வெயிலெல்லாம் ரொம்ப வராமல் பார்த்துங்க, மயக்க சுமந்துட போகிறீங்க. எனக்கே இப்போ டூ வீலரில் நேற்று சிறுவாபுரி கோயில் போயிட்டு வரப்போ போகிறேன்டா வரேன், வெயில கிருகிருன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கரும்பு ஜூஸ் சாப்பிட்டேன், ஒரு லெமன் ஜூஸ் சாப்பிட்டேன், ஒரு லெமன் சாலட் சாப்பிட்டேன், மறுபடியும் சோடா சாப்பிட்டேன், மறுபடியும் சோடா சாப்பிட்டேன். கிட்டத்தட்ட அங்கேருந்து வரப்போ 120 ரூபா 130 ரூபா வெறும் சோடா, தண்ணி, லெமன் ஜூஸ், கரும்பு ஜூஸ் சாப்பிட்டேன். அவ்வளோ கேர் ஆகிடுச்சு, ரொம்ப நொந்துட்டேன். அதே மாதிரி இந்த மாதமும் அடுத்த மாதம் வந்து அளவுக்கு அதிகமாக வெயில் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சின்ன ஒரு நியூஸில் வந்து ரமணன் இருக்கார் இல்லையா, வானிலை ஆய்வாளர் ரமணன், அவர் சொன்னார், ஏசி பயன்பாட்டை கம்மி பண்ணிங்க, ஏசியில் இருந்தால் நல்லா தான் இருக்கும், உடம்பு சின்னதாக இருக்கும், அவ்வளோ ஹீட்டு அப்படி சொல்கிறாரு அவர். ஸோ எல்லாம் ஏசி பயன்படுத்துகிறப்போ எல்லா பக்கமும் ஹீட்டு கிளம்பி இன்னும் ஜாஸ்தி தான் ஹீட் ஆகுன்றாரு. அவர் சொல்லிட்டார், ஏசி இல்லாமல் இருக்க முடியுமா, ஏசி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் ஒரு இந்தியா டுடே புக்கில் நான் படித்தேன், இந்தியா டுடே ஒரு ஆர்டிக்கலில் படிச்சிருந்தேன், ஒரு சயின்டிஸ்ட் பேர் தெரில சொல்லியிருந்தார், 10 ஏசி சேர்ந்தால் ஒரு வேப்ப மரம், ஒரு வேப்ப மரத்துக்குள்ளே நீ உக்காந்துன்னு சில்லுன்னு காற்றோன்னா இப்போ ஒரு 10 1 டன் ஏசி எந்த அளவுக்கு ஒரு கூலிங் தருதோ அந்த அளவுக்கு கூலிங் தரும் கண்டினியூஸாக உட்காந்து தான் சொல்கிறாரு. ஆனால் ஏசி காற்று உடம்புக்கு கெடுதி, வேப்ப மரம் காற்று உடம்புக்கு நல்லது. ஒன்றும் நம்ப மாட்டீங்க, எங்கள் அப்பா கிட்டத்தட்ட 87 88 90 கிட்ட வச்சிங்களேன், இவ்வளோ நாள் உயிரோட இருந்ததுக்கு காரணம் அவர் கீழே படுத்துட்டு இருப்பார் இல்லையா, அந்த இடத்துல பேக் சைடில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது எங்கள் வீட்டு பின்னாடி. அங்கேருந்து காற்று பொழு தண்ணிக்கு அந்த காற்று வந்துனே தாங்க இருக்கும். அவருக்கு பொழு தண்ணிக்கு வந்துனே தான் இருக்கும், அந்த வேப்ப மர காற்று வந்துனே தான் இருக்கும். இந்த காற்று அப்படி போகும், அந்த காற்று இப்படி வரும். ஸோ அவர் இவ்வளோ நாள் நல்லா இருந்ததுக்கு காரணம் வேப்ப மரம் கூட சொல்லலாம். பெரிய வேப்ப மரம், முன்னாடி மேலே போனால் காமிக்கிறேன், மேலேருந்து கீழே வரைக்கும் காற்று வேப்ப மரம் காற்று வந்துனே இருக்கும் பொழுதுன்னைக்கு. ஸோ இந்த வெயில் காலத்தில் என்ன சொல்லுவாங்க, நிழலின் அருமை வெயில்னு தெரியும்னுவாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஹைவேஸ்லலாம் அது ரோடு போடுறோம் இது போடுறோம் சொல்லிட்டு பயங்கர ராமநாதபுரத்துலலாம் ஏதோ ஒரு இடத்துல 3000 மரத்தை வெட்டியிருக்கதா போன வாரம் செய்தியில் பார்த்தோம். 3000 மரங்கள், அது 150 வருஷம் 100 வருஷம் பழமையான மரங்கள்லாம் வெட்டினா சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி மரத்தெல்லாம் வெட்டினா பூமி வெப்பம் என்ன ஆகும்? நான் புலம்பி நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத நான் கேட்டாகும், வேறு வழியே கிடையாது. ஓகே விடுங்க. இன்றைக்கி என்ன சமையல் தெரிஞ்சுக்கலாமா? நம்ம வீட்டில் இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. நேற்று முந்தின நேற்று பழம் சொல்லி போயிட்டு வந்தோம்ல, வெந்தயக்கீரை வாங்க. கரெக்டாக ஒரு கட்டு வந்து 6 ரூபா வெந்தயக்கீரை, 2 கட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வெந்தயக்கீரை குழம்பு பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா முடிய போதா?
ஆ, பண்ணி முடிக்கிறேன்.
வாசனை எப்படி வருது இல்லை?
நல்லா வரும்.
சும்மா சூப்பராக வாசனை வருது. வெந்தயக்கீரை காரக்குழம்பு. கீரையை காணல, அதான் இதாகிட்டு இந்த இப்போ அந்த வாசனை நல்லா ஒரு கீரையோட அந்த வெந்தயக்கீரை வாசனை நல்லா வருது இல்லை?
கீரை எல்லாமே இந்த பாருங்க உள்ளே இருக்குது. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்குறப்ப அதே கொஞ்சம் லேசாக வதக்கிடணும். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்ல வாசனை வருது. சரி, அடுத்து என்ன பண்ண போகிற பார்க்கலாம். சரி, கொஞ்சோண்டு எடுத்து ஒரு சுட்டு கையில் வை. வாசனை நல்லா இருக்குது, டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். நாயகன் மீண்டும் வரான். ஒரு நாள் ஒரு நாள் குழம்புல போட போகிறோம் ஃபோனை. போதும்,
என்னங்க
கலக்கினே இருக்க. கொஞ்சோண்டு கேட்டதுக்கு கொஞ்சோண்டு ஊற்று.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. கலக்கி தான் எடுக்கணும். மேலே தண்ணியாக நிற்கும், எண்ணெயாக நிற்கும், அதெல்லாமே எடுத்து குடிப்பீங்களா?
ரசத்தை அடியில் எடுத்தான்னா
கொதி கொதிக்க ஊற்றி விட்டுறேன் ஒரு நாள்.
புளிப்பு காரம் செம்மையாக இருக்கும்,
நல்லா இருக்குங்களா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
Thank you.
ஆக்சுவலாக சாம்பாரோட எனக்கு குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். உங்களுக்கு சாம்பார் பிடிக்குமா குழம்பு பிடிக்குமா? எங்கள் ஒய்ஃபை கேட்கலாம். உங்களுக்கு சாம்பார் பிடிக்குமா குழம்பு பிடிக்குமா?
எனக்கும் குழம்பு தான்.
பார்த்தீங்களா, மேக்ஸிமம் நீங்கள் ஓட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு தான் பிடிக்கும். ஒரு கல்யாணத்தில் போகிறோம், சாப்பாடு சாம்பார் வத்த குழம்பு. நான்லாம் சாம்பார் கடகடன்னு சாப்பிட்டு வத்த குழம்பு மோசம் வெயிட் பண்ணுவேன். சாம்பார் நிறைய ஊற்றான், வத்த குழம்பு கொஞ்சம் ஊற்றுவாங்க, ஏன்னா டேஸ்ட் ஜாஸ்தி. எது சுவை அதிகம் இருக்கோ அது கம்மியாக தான் கிடைக்கும். தெரிஞ்சிச்சிங்களா? சூப்பராக இருக்கும். என்ன
ஆமாம்,
இது நல்லா இருக்கு, இது காலி ஆகிடும். நீங்கள் இதோட ஒரு அப்பளம் இல்லாட்டி வத்தல் வத்தல் செம்மையாக இருக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை, இல்லாட்டி இதோட சிக்கன் தொக்கு வச்சா செம்மையாக இருந்திருக்கும்.
ஏதாவது சம்மந்தம் இருக்கா உங்களுக்கு?
நம்மளுக்கு பழகிடுச்சு அது மாதிரி, என்ன பண்ணுறது?
ஓகே, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார், கிரிஷ். அவர்கிட்ட பேசியிருந்தேன். இந்த பிளட் டொனேஷன் ஆர்கனைசேஷன் பண்ண, பிளட் டொனேட் பண்ண இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட 150 கேன்சர் பிள்ளைங்களுக்கு வந்து அது அந்த ரத்தம் போய் சேர்ந்துச்சு சொல்லி அதை பற்றி பேசியிருந்தோம். நல்ல விஷயங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆகுது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு தெரிஞ்சுக்கணும். உண்மை தானே அது? எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நல்ல விஷயங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆகுது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு பிளட்டு தரணும்னு சொல்லி நான் அவ்வளோ சொல்லியிருக்கேன். அவங்களும் கேம்பெயின் பண்ணாங்க, 150 பேர் கொடுத்துருந்தாங்க. 150 பேர் கொடுத்ததும் ஒரு கேன்சர் குழந்தைங்களுக்கு போய் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பற்றி தான் பேசியிருந்தோம். அதை பற்றி வீடியோவும் அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு. நான் என்னோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். அது இல்லாமல் இப்போ ஷார்ட்ஸில் நான் அதை போடுறேன், எப்படி பிளட்டு கொடுத்துருக்காங்கன்ட்டு. எவ்வளோ அதாவது அந்த பிளட்டுடைய அருமை ஜஸ்ட் ரீல்ஸ் பார்க்குறாங்க, பிளட்டு பற்றி தள்ளி விட்ருவாங்க. ஒருத்தர் பிளட்டு தந்து தள்ளி விட்ருவாங்க. அதே ஒரு பொண்ணும் பையனும் டான்ஸ் ஆடுறப்போ அந்த வீடியோ கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. அது ஏன் மக்களோட மனநிலை அது மாதிரி ஆயிடுச்சான்னு தெரில. ஒரு நல்ல காரியம் ரீச் ஆகுது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு லேடி சிம்பிளாக அப்படி கண்ணடிச்சிட்டு அப்படி போவாங்க, இல்லாட்டி ஒரு தப்பாக ஒரு நடந்து போவாங்க. அது மில்லியன்ஸ் கணக்கில் வியூஸ் போகுது. ஒரு பிளட் ஒருத்தர் கொடுக்குறாரு, ஒரு கேன்சர் குழந்தைகளுக்கு கொடுக்குறாரு, ஒரு ஆர்கனைசேஷனில் தொண்டு நிறுவனத்தில் ஒரு சர்வீஸாக பண்ணுறாரு, அதெல்லாம் போட்டால் போக மாட்டேங்கன்னு தெரில. கலிகாலம். அசிங்கசியமாக பேசுனா போகுது, நல்ல விதமாக சந்தோஷமாக ரத்த தானம் பண்ணுங்க அப்படி பண்ணால் போக மாட்டேங்குது. சரி விடுங்க, மக்கள் மனநிலை எப்போ மாறுதுன்னு தெரில. மாறப்போ மாட்டோம், நாம் நம்ம கடமை செஞ்சுன்னு இருக்கலாம். ஓகேங்களா? நான் யாரையும் தப்பாக சொல்ல. ஒரு சோஷியல் அவேர்னஸ்க்கோசரம் தான் இந்த விஜய் ஃபவுண்டேஷன் ஒரு நல்ல ஒரு செயலெல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்களுடைய இது கூட எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன், எப்படின்னு பாருங்க. ஓகேவா? அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. பிளட்டு வந்து தேவைப்படுறப்ப அதனோட அவசியம் தெரியும். ரத்தம் தானே அப்படி போயிடலாம். ஆனால் நம்மளுக்கு தேவைப்படுறப்ப நம்ம அலைவோம் பாருங்க ரத்தத்துக்கு, அப்போ தான் அந்த கஷ்டம் தெரியும். சரி ஓகே, விட்டுருங்க. நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. வீட்டில் தர்பூசணி வாங்கி வந்தேன். சரி ஓகே, சாப்பாடு வடிச்சிருக்காங்க, அப்படியே பார்க்கலாம். பூண்டு ரசம், பருப்பு கீரை, கீரை பருப்பு கூட்டு, வெந்தயக்கீரை காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு ஃப்ரை. நீ நம்ம வீட்டில் இதுதான் சனிக்கிழமை சமையல். பாவம் என் ஒய்ஃப் இவ்வளோ செஞ்சுருக்காங்க. என்னோடய உதவி இல்லாமல். நான் ஃபோன் வந்துச்சுன்னு வெளியே போயிட்டேன். அப்புறம் ஃப்ரெண்டு வந்தாங்க, கீழே போயிட்டு இருந்தேன். இல்லாட்டி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிடலாம். ஒய்ஃப் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்காங்க, ஒன்றும் கிடையாது. பேரனை குளிப்பாட்டின்னு இருக்காங்க. இப்போ மருமகனும் மாமியாரும் சேர்ந்து குழந்தைய குளிப்பாட்டின்னு இருக்காங்க. வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். நான் சொல்லிடுறேன், வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் ஸ்பெஷல். Thank you.